வணக்கங்க. நான் பேராவூரணி பகுதியிலேருந்து வரேங்க. என்னுடைய பெயர் வந்து குமார் என்ற பழனிவேல். குமார் டிவி சென்டர் நிறுவனம் பேராவூரணி நடத்திட்டு வரேன். என்னுடைய தங்கச்சி பையனை கொண்டு வந்து நம்ம பட்டுக்கோட்டை எஸ்டிஏஜே காலேஜில் சேர்க்கணுங்கிறது என்னுடைய ஆரம்பத்துலேருந்தே விருப்பம். அது மாத்திரம் இல்லை, ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் படிக்கணும்னு விருப்பப்பட்டார். என்னுடைய தங்கச்சி பையன் தான் மகேஸ்வரன் ஸ்டூடெண்ட்டு. அவரை சேர்த்து இங்கே ஒரு 86% மார்க் எடுத்து நல்ல விதமாக இன்றைக்கி படித்து வெளில வந்திருக்காரு. இதையும் தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து இது பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் தெரியாதோட எஸ்டிஏ காலேஜ்னு தெரியாது தான் நிறைய பேருக்கு தெரியும். அதை வந்து போர்வாளோட கனவுக்கு இணங்க இப்போ வந்து பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் கல்லூரிங்கிறது எஸ்டிஎஸ்சி பாலிடெக்னிக் கல்லூரியாக மாறிக்கிறது இல்லை, இந்த பகுதி சுற்றுவட்டார பெருமைப்படுது. இதையும் தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளி இந்த கல்லூரிக்குன்னு சொல்லிட்டு தனி தத்துவம் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லூரியோட கரஸ்பாண்டன்ட் அண்ணன் செல்வம் வந்து ரொம்ப எளிமையானவங்க பழகுறதுக்கு, மேலும் வந்து வலிமையானவர். எந்த எடுத்த காரியத்தை வந்து தீர்க்கமாக முடிச்சு கொடுப்பார். நம்ம எதை கேட்டோன்னு சொன்னாலும் எளிமையாக பதில் சொல்லுவார். படிப்புக்காக வந்து எந்த உதவி கேட்டாலும் நாட்டமாக செஞ்சு கொடுக்கக்கூடியவர். மேலும் இந்த கொரோனா காலங்களில் மற்ற காலங்கள்லாம் அந்த வழிநடத்தி செல்றது வந்து என்னங்கிற எல்லா சிரமமும் தெரியும் எல்லாருக்கும். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, போக்குவரத்து வந்து 4 ஸ்டூடெண்ட்டுக்காக பேராகுடியிலேருந்து வேன் அனுப்பிச்சு அதில் என் தங்கச்சி பையனும் ஒருத்தர் பயணம் செஞ்சு வந்திருக்கிறாரு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, போக்குவரத்து, பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக், அதாவது எஸ்டிஎஸ்ஐ காலேஜ் பாலிடெக்னிக்னாலே தனி ஒரு இடத்தை பிடிச்ச ஒரு காலேஜாக நான் கருதுறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் பட்டுக்கோட்டையில் படிச்சிருக்கேன் சார், நீ பெரிய லெவலில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெருமையோட கூட நீங்கள் சேர்த்ததுனால இன்றைக்கி என் தங்கச்சி பையன் நல்ல விதமாக படித்து வந்திருக்கிறாரு. இந்த 39வது கான்வெகேஷனில் கலந்துக்கிற ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றிங்க.